KL ராகுல் இன்னுமே இன்ஜுரியில இருந்து மீண்டு வரல. இன்னொரு பக்கம் பிளேயிங் லெவன்ஸ்ல இருக்கக்கூடிய ரஜத் பட்டிதர் பயங்கரமா சொதப்பிக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல தேவ்தூத் படிக்கல இறக்கடா பிளேயிங் லெவன்ஸ்ல அப்படின்ற மாதிரி இந்திய அணி பயங்கரமா தயாராகிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு, இந்திய பிளேயிங் லெவன்ஸ் எப்படி இருக்க போகுது ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையேயான ஐந்தாவது டெஸ்ட் போட்டியானது மார்ச் 7ஆம் தேதி தொடங்க இருக்கு. 4 போட்டிகள் இதுவரைக்கும் முடிவடைஞ்சிருக்கு. இந்திய அணி 3 போட்டியிலையும் இங்கிலாந்து அணி ஒரு போட்டியிலையும் வின் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமா 3-1 அப்படின்ற கணக்குல ஆல்ரெடி இந்திய அணி தொடர கைப்பற்றியிருக்காங்க. இந்த நிலையில தான் இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது டெஸ்ட் போட்டியிலையும் சீனியர் பிளேயர்ஸான விராட் கோலி, KL ராகுல் இந்திய அணிக்கு திரும்புவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலமா இந்தியாவோட பிளேயிங் லெவன்ஸ்ல என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போதைக்கு இந்தியாவோட பிளேயிங் லெவன்ஸ்ல சில இளம் வீரர்கள் அவங்களோட இடத்தை தக்க வச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுல ஜெய்ஸ்வால், சர்ஃப்ராஸ் கான், துருவ் ஜுரல், குல்தீப் யாதவ், ஆகாஷ் தீப்னு இவங்க எல்லாருமே பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரே ஒரு பிளேயர் மட்டும் தனக்கு கிடைச்ச வாய்ப்பை வீணடிச்சிருக்காரு. அதனால ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் அவர் நீக்குவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. IPL தொடர்ல RCB அணிக்காக விளையாண்டவர் தான் ரஜத் பட்டிதர். இவரோட வயது 30. இப்ப இந்திய டெஸ்ட் அணியில வாய்ப்பு கிடைச்சு விளையாடிக்கிட்டு இருக்காரு. இந்த தொடர்ல மொத்தமா ரஜத் பட்டிதர் மொத்தமா 3 போட்டிகள்ல விளையாடி 6 இன்னிங்ஸ்லயும் பேட்டிங் செஞ்சிருக்காரு. ஆனா ஒட்டு மொத்தமாவே வெறும் 63 ரன்கள் மட்டும் தான் எடுத்திருக்காரு. இதுல அதிகபட்சமா 32 ரன்களும் இவரோட ஆவரேஜா 10.500 அப்படின்ற மோசமான நிலைமையில தான் இருக்கு. இந்த மேட்ச்லயாவது அடிப்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு ஒவ்வொரு மேட்ச்லயும் இருந்துச்சு. ஆனா இந்திய நிர்வாகம் ஏமாற்றம் தான் அடைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் தர்மசாலாவில் நடைபெற இருக்க ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில ரஜத் பட்டிதர் அதிரடியா நீக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அவருக்கு பதிலா முன்னாள் RCB வீரரும் இப்ப ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காகவும் IPL தொடர்ல விளையாடிக்கிட்டு இருக்கக்கூடிய தேவ்தூத் படிக்கல் இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது டெஸ்ட் போட்டியோட இந்திய பிளேயிங் லெவன்ஸ்ல இடம் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முடிவை ராகுல் டிராவிட் எடுத்திருக்காரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா இங்கிலாந்து லயன்ஸ்க்கு எதிராக அபாரமா விளையாடி சதம் அடிச்சிருக்காரு. அத்தோட மட்டும் இல்லாம Ranji trophy ல சிறப்பா ஆடி நல்ல ஆவரேஜ் வச்சிருக்காரு. மிடில் ஆர்டர்ல அவருக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அதை சிறப்பா பயன்படுத்திக்குவாரு அப்படின்னு பார்க்கப்படுது. சரி, ஓகே, நீங்களும் மறுபடியும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ரஜத் பட்டிதரே கன்டினியூ பண்ணலாமா இல்ல தேவ்தூத் படிக்கலுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.